சேதி நாட்டு மன்னனின் மகன்தான் சிசுபாலன். இவனது தாய் கிருஷ்ணனின் அத்தை முறை ஆவார். சிசுபாலன் பிறந்தபோது நான்கு கரங்களும் மூன்று கண்களும் கொண்டிருந்தான். அவனை பார்த்து அனைவரும் செய்வதறியாது வேதனையுற்றனர். அப்போது அங்கே வந்த முனிவர் ஒருவர், இந்த குழந்தைக்கு அதிகப்படியாக இருக்கும் இரண்டு கரங்களும் மூன்றாம் கண்ணும் இவன் யார் மூலம் இறக்கப் போகிறானோ அவர் மடியில் வைத்ததும் மறைந்துவிடும் என்கிறார். அங்கிருந்த அனைவரின் மடியில் குழந்தையை வைத்தும் எந்த மாற்றமும் இல்லை. நாட்கள் சென்றன. ஒரு நாள் குழந்தையை காண பலராமன் மற்றும் கிருஷ்ணர் வந்தார்கள். குழந்தை சிசுபாலனை கிருஷ்ணர் மடியில் வைக்க அவனின் இரண்டு கரங்களும் மூன்றாம் கண்ணும் மறைந்தது. அதை கண்ட கிருஷ்ணனின் அத்தையான சிசுபாலனின் தாய் அதிர்ச்சி அடைந்து கண்ணனிடம் சிசுபாலன் செய்யும் தவறுகளை கோபப்படாமல் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று வரம் கேட்கிறாள். அப்படியே என் மகன் சிசுபாலன் தண்டனை பெற்றாலும் அவனை மன்னித்து மோட்சமடைய செய்ய வேண்டும் என்று அடுத்ததாக வரம் கேட்டாள். அவனின் நூறு தவறுகள் வரை நான் பொறுத்து கொள்ளுவேன் என்று கண்ணன் உறுதியளித்தார். தன்னை கொல்லப்போவது கண்ணன்தான் என்று அறிந்த நாள் முதல் கண்ணனின் மீதான சிசுபாலனின் வெறுப்பும் வளர்ந்து கொண்டே வந்தது. சிசுபாலன் மணக்க விரும்பிய ருக்மணி தேவி கண்ணனை விரும்பி திருமணம் செய்து கொண்டது அவன் பகையை மேலும் தீவிரமாக்கியது. ஒரு நாள் இந்திரபிரஸ்தத்தில் தர்மர் ராஜசூய யாகம் நடத்தினார். யாகம் முடிந்ததும் யாருக்கு முதல் மரியாதை செய்வது என்ற கேள்வி எழுந்தது. பீஷ்மர் மற்றும் சான்றோர்கள் கூடி ஆலோசித்து கண்ணனுக்கு முதல் மரியாதை என்று தீர்மானிக்க அதன்படி சகாதேவன் கண்ணனுக்கு பாத பூஜை செய்தான். இதையெல்லாம் பார்த்த சிசுபாலன் தன் அதிருப்தியை காட்ட கண்ணனை பலவாறு இகழ்ந்து பேசினான். ஆத்திரத்தில் பீஷ்மர் மற்றும் அவரது தாயான கங்கையை பற்றியும் பாண்டவர்கள் ஐவரை மணந்த திரௌபதியை பற்றியும் தவறாக பேசினான். ஆடு மாடுகளை மேய்க்கும் யாதவ குலத்தை சேர்ந்தவன் என்றும் இடையன் என்றும் கண்ணனை ஏசினான். சிசுபாலனின் அவமானங்களை ஒன்று இரண்டு என்று மனதிற்குள் எண்ணியபடி பொறுத்து கொண்டிருந்த கண்ணன் நூறு தவறுகள் முடியும் நேரத்தில் அவன் மீது சக்கராயுதத்தை செலுத்தினார். அது சிசுபாலனின் தலையை உடலில் இருந்து அறுத்தெறிந்தது. ஆனால் ரத்தம் எதுவும் வெளிப்படவில்லை. மாறாக அவன் உடலில் இருந்து தோன்றிய ஒளி கிருஷ்ணனோடு ஒன்றிணைந்தது. பாவம் செய்தவன் ஆயினும் சிசுபாலன் ஆன்மாவிற்கு மோட்சம் அளித்தார் கிருஷ்ணர்.